Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து I U I பண்ணியிருக்கோம். I U I பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து White டிஸ்சார்ஜோ இல்லை brown டிஸ்சார்ஜோ ஆகுது. அது வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். ஏன்னா நம்ம சேனல்லே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க, I U I பண்ணி ஒன் வீக் ஆஃப்டர் வந்து எனக்கு வந்து brown discharge ஆகுது, இது வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸா இல்லை பீரியட்ஸ் வந்துருமா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் நிறைய வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வந்து என்ன மாதிரி நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து I U I பண்ணதுக்கப்புறமா பண்ணக்கூடாது, ஸோ அதுவும் என்ன விஷயம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம M K J P Homes நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் வந்து நம்ம I U I பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஐயுஐனா என்ன, அதோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு டவுட்னா அந்த வீடியோலாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா I U I பண்ணுற டைம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஓவலேஷன் டைமில் தான் வந்து I U I பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த எக்கு க்ரோத் ஆகி அது வந்து அந்த ரெப்சர் ஆகி வெயிட் பண்ணும். அந்த ஸ்பேமுக்காக வெயிட் பண்ணக்கூடிய அந்த டைம், அந்த எக்கு கரெக்டாக ரெப்சர் ஆன அன்னைக்கோ இல்லை ரெப்சர் ஆகிறதுக்கு முந்தின நாளோ இல்லை ரெப்சர் ஆனதுக்கு அடுத்த நாள், ரெப்சர் ஆகிறதுனா வெடிக்கிறது. ஸோ இந்த ப்ராசஸ் இந்த மூணு நாட்களுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து I U I நடக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் I U I பண்ணிட்டீங்க. ஸோ I U I பண்ண அன்னைக்கோ இல்லை மறுநாளோ இல்லை ஒன் வீக் கழிச்சோ உங்களுக்கு வந்து White discharge ஆகுது. ஸோ இது வந்து எதனால ஆகுது, இதோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸாக இருக்குமா நிறைய பேருக்கு டவுட் வரும். ஏன்னா வந்து ப்ரெக்னென்சியில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லக்கூடியது இது வந்து White discharge தான். ஸோ வந்து இது நீங்கள் I U I பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு வந்து White discharge படுது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் I U I பண்ணும்போது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த டேப்லெட் வந்து நம்மளோட வெஜினால இன்சர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட்டு வந்து நீங்கள் வந்து வெஜினால நைட் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ம நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் வந்து வாஷ்ரூம் போகும்போதே உங்களுக்கு வந்து அது White discharge பட்ட மாதிரி தான் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்னு எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் யூஸ் பண்ணனால உங்களுக்கு வந்து அது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்னு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தான் அந்த White டிஸ்சார்ஜ்க்கு வந்து ரீசன். அப்புறம் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஓவலேஷன் டைமில் தான் வந்து I U I பண்ணுறீங்க. ஸோ நார்மலாகவே நம்மளுக்கு வந்து ஓவலேஷன் டைமில் வந்து White discharge எல்லாம் ஆகத்தான் செய்யும். ஸோ அதனால கூட உங்களுக்கு வந்து White discharge வந்து படும். அப்புறம் வந்து brown discharge ஒரு சில பேருக்கு ஆகுதுன்னு சொல்லி நிறைய ரெண்டு நம்ம சேனல்லையே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த brown டிஸ்சார்ஜும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் I U I பண்ணி ஒரு டென் டேஸ் ஆஃப்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேளை brown discharge ஆகுது இல்லை ஸ்பாட்டிங் மாதிரி ஆகுது அப்படின்னா, அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான சிம்டம்ஸ்னு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஓவலேஷன் முடிஞ்சு ஆஃப்டர் ஒன் வீக் தான் இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸிங்லாம் நடக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட யூட்ரஸோ உங்கள் ஃபெலோப்பியன் டியூப் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்குது, எக் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது, அதே மாதிரி ஸ்பேமும் வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து ஒரு வேளை உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு வந்து அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அந்த ஸ்பாட்டிங்காக வந்தது வந்து உங்களுக்கு வந்து ரேஷியோலாம் தெரிஞ்சிருக்கும், எந்த மாதிரி அளவில் வந்துச்சுன்னா அது ஸ்பாட்டிங், எந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து பீரியட்ஸ்னு. ஸோ வந்து அந்த ஸ்பாட்டிங் வந்து அதிகமாகுது, அந்த பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை வந்து எடுக்க முடியாது, அது வந்து பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸாக இருக்கும். இது எல்லாம் இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னாலும் அதை வந்து ஏன் நம்ம ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக எடுக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனல் டேப்லெட் தான். ஸோ வந்து அதனால கூட உங்களுக்கு வந்து மேபி வந்து இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து I U I வந்து எக் ரெப்சர் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணியிருக்காங்க, இல்லை ரெப்சர் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, அது ப்ராப்ளம் கிடையாது. மேபி உங்கள் எக்கும் ஸ்பேமும் மீட் பண்ணாமல் அந்த ஸ்பேம் வந்து பாதியிலே இறந்து போச்சு, அந்த உள்ள ரெப்சர் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த எக்கு கூட அந்த ஸ்பேம் போய் மீட் ஆகலை. ஸோ அதனால கூட அந்த அந்த எக்கு வந்து ஒரு கருவாக வந்து உருவாக முடியாமல் கூட அது வந்து பீரியட்ஸாக வெளியே வரலாம். நம்மளுக்கு நார்மலான ப்ராசஸ் தான் இது. ஸோ அதனால கூட உங்களுக்கு வந்து மேபி ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ இது உங்களுக்கு White discharge brown discharge ரெண்டுமே வரது வந்து I U I பொறுத்த அளவில் உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக நீங்கள் எடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் ஐயுஐயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பீரியட்ஸ் மிஸ் ஆகிறது தான். பீரியட்ஸ் மிஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஆஃப்டர் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமாவோ இல்லை மேக்ஸிமம் ஒரு எயிட் டேஸ்க்கு அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் புதுசாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஒரு வேளை ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக எடுக்கலாம். உங்களுக்கு வந்து நார்மல் பீரியட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா. மற்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முன்னக்கூட்டியே உங்களுக்கு வந்து தெரியுது, இப்போ I U I பண்ணி ஒரு டென் டேஸ் தான் ஆகுது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதை வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக வந்து எடுக்க முடியாது. ஏன்னா வந்து அது வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அப்புறம் வந்து I U I success ஆகிறதுக்கு நீங்கள் வந்து முக்கியமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I U I பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறது கூட நம்மளுக்கு வந்து I U I success ஆகாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்வேல இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைச்சிக்கோங்க, நல்லா தூங்குங்க. ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரெக்னன்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.